இந்த தண்ணியெல்லாம் எப்போ வடிய போதோ தெரியலையில, வீடு பூரா தண்ணியா இருக்கல.
எத்தே
என்ன மருமோல?
எத்தே, இதெல்லாம் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தே. எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணி பழகுங்க. தண்ணி வந்தா என்ன, நம்ம ஆத்துக்கு போய் குளிக்க தேவையில்லை, வீட்டுக்குள்ளேயே ஆறு மாதிரி குளிச்சுக்கலாம். இதெல்லாம் நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிடணும். இது ஏன் தே அடிச்சிய?
அறிவு கெட்டவள, நேத்தே சொன்னேன் எல்லா பொருளையும் மேல தூக்கி போட்டு தண்ணி வந்தாலும் வந்துரும்னு. அதெல்லாம் வராது நொட்டாது அப்படின்னுட்டேன். இப்ப என்ஜாய் பண்ணணும்னா சொல்றேன். கூறு கெட்டவள, வாயை பொத்திட்டு நில்லு செத்த நேரம். எனக்கு இருக்க சடத்துக்கு தண்ணிக்குள்ள அமுக்கி கொன்றுவேன் பாத்துக்கோ உன்னைய.
பாரு, இந்த வெள்ளம் முடியறதுக்குள்ள உன்னைய தண்ணிக்குள்ள அமுக்கி கொள்ளுதானா இல்லையான்னு பாரு.
இல்ல வாயை பொளந்துட்டு நிக்காம ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணா தூக்கி கொண்டு போய் மேல போட்டுருங்க.
ஆ சரிம்மா.
எவ்வளே என்ஜாய் பண்ண குஞ்சாய் பண்ணன்னு பொருளெல்லாம் நாசமாக்கிட்டு தெரியாத பாத்துக்கோ. எல்லாம் மேல போயிருக்கணும் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
நானும் அதே முடிவுல தான் இருக்கேன். மேல அனுப்பிட்டு தான் மறு வேலை.
நல்லது, போய் தொலை போ.
நான் மாடியில போய் இதை வச்சுட்டு வரதுக்குள்ள உன் தலை வரைக்கும் வெளில வந்து உன்னை இழுத்துட்டு போனாலும் நல்லதுதான்.
என்னத்தை யோசிச்சுட்டு கிடக்க? நறுக்கு சுருக்குன்னு தூக்கிட்டு நட. செத்தவங்க கையில வெத்தரவா கொடுத்தாக்கா தான் நடப்பா. நீ என்னத்தல பாத்துட்டு நிக்க? போயம்ல. பெத்ததும் சரியில்லை, வந்ததும் சரியில்லை, எல்லாம் தலை எழுத்து. ஐயையோ, என் சோஃபா பூரா நனைஞ்சிட்டேன். நான் இதுல உட்கார்ந்து தானே டிவி பார்ப்பேன்.
எம்மா
ராசு, நம்ம வீடை பாருல எப்படி இருக்குன்னு.
ஏம்மா எல்லாம் சீக்கிரத்துல சரியாயிருமா. நீ என்னத்தையும் நினைச்சு கவலைப்பட்டு கெதியெல்லாம் வந்ததுன்னா இப்ப ஆஸ்பத்திரி கூட்டு போக கூட முடியாதுமா. செத்த ஏதாவது நினைச்சு ஆளாம இருமா நீ.
ஆத்தங்கர மரமே அரச மர இலையே பாடக்கர உழவு காக்குற ஒருத்தி யாரு இவ வெடிச்சு நிக்கிற பருத்தி.
கிறுக்கி எனக்கா பாடிட்டு கிடக்கா. அவளை பார்த்து உனக்கு என்னெல்லாம் இழிப்பு வாழுது?
ஏம்மா எந்த சூழ்நிலையிலும் சிரிக்கணுமா? பாரு என் பொண்டாட்டி என்ன சிரிச்ச முகமா விளையாண்டுட்டு கிடக்கா. நீ பாரு எப்ப பார்த்தாலும் அழுதுட்டு கிடக்க.
ஆமால, உங்களை மாதிரி பைத்தியத்து கூட கிடந்தா நான் அழுதுகிட்டு தான் கிடக்கணும். பொருள் பூரா வீணா போகுதுன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ரூபாயா சேர்த்ததுல அவளுக்கு என்னெல்லாம் தெரியும் அதை பத்தி? அதான் நீட்டிட்டு கிடக்கா அவாட்டுக்கு. கிடக்கற பாரு கிறுக்கி எனக்கா. ஏன் அரை அறவிட்டு
இரு, யார் அற விட்டுன்னு காட்டியேன் இப்போ. ஏ டுஷும்.
ஏம்மா எந்திமா முங்கிறதம்மா, தண்ணியை குடிச்சிடாத தூரந்திமா. ஏம்மா ஒண்ணும் இல்லம்மா.
பூரா போல.
ஏம்மா ஏமா ஏசிக்கிட்டே கிடக்க?
அந்த பைத்தியக்காரன் கிறுக்கி சத்தம் போடல, லூசு மாதிரி வந்து மேல வந்துட்டா பாரு.
சின்ன பொண்ணு
நான் வாரேங்க. என்னங்க சொல்லுங்க.
ஏன் சின்ன பொண்ணு நீயும் கிறுக்கு மாதிரி ஏதோ பண்ணிட்டு கிடக்க, பெசாட்டி இரேன்.
ஏங்க ஏங்க கிடந்து அழுதுட்டு கிடக்க சொல்லிடலாம்? அழுதா சளி பிடிக்குங்க. கொஞ்ச நேரம் அப்படியே விளையாண்டு பாருங்க, ஜாலியா தான் இருக்கு.
சின்ன பொண்ணு கொஞ்சம் சீரியஸா இரு சின்ன பொண்ணு, எங்க அம்மா கோவப்படுதா.
அப்பனா நான் ஒண்ணு செய்யிட்டாங்க, நான் இங்கே இருந்துக்கிட்டு தான் உங்க அம்மைக்கு எனக்கு சண்டை வந்துகிட்டே தான் இருக்கும். நான் அப்படியே போய் சரசக்கா லட்சுமி அக்கா எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டு வரேன். பாவம் அவங்களுக்கு மாடி வீடு கிடையாது பத்தியலா. நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்தா தண்ணி வெடித வரைக்கும் நம்ம வீட்டுல இருந்துக்கிட்டோம்ல.
ஏன் இந்த தண்ணிலே நீ வீடு வீடா போய் கதை பேசுறமோ?
எத்தி ஏன் தே ஆனா உனா கத்திக்கிட்டே கிடக்கிய? தெரியாம லேசா கைப்பட்டதுக்கெல்லாமா கத்துவிய?
ஏல எந்தாலையும் போய் ஒளிய சொல்லல, வீட்டுல கிடந்தாலும் எனக்கு தலைவலிதான்.
Thanks தே.
போய் தொலை, என் கண்ணு முன்ன நிக்காத.
எங்க போயிட்டு வரேன், பாய்.
ஒளிஞ்சு போறான். ஏல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டியால?
எடுத்து வச்சுட்டேம்மா, சிலிண்டர் மட்டும் தான் பாக்கி இருக்கு.
போ, அதையும் போய் எடுத்து வை போ.
ஆ சரிம்மா.
சாந்தி அக்கா,
சின்ன பொண்ணு, நான் வரேன்.
நளினி ஜாமானெல்லாம் மேலே ஏத்தியாச்சு போலயே.
ஆமா சின்ன பொண்ணு, எல்லாத்தையும் மேல ஏத்திட்டேன். நானும் மேல ஏத்திட்டேன் சின்ன பொண்ணு. நான் எப்படி அலைய விட்டுருவேனா?
அப்ப வாங்க, நம்ம எல்லாரும் சரசக்கா வீட்டுக்கும் லட்சுமி அக்கா வீட்டுக்கும் போய் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டு வருவோம். சரசக்கா,
எத்தை என்னத்தை எல்லாரும் நீந்திட்டு வந்திருக்கிறிய?
ஏன் அம்மைங்க
இந்த வாராத்தே உள்ள கிடந்து புலம்பிட்டு கிடக்கா எங்க அம்மா அடுப்படியில. வா சின்ன பொண்ணு, வீடு பூரா தண்ணி பத்தி அடுப்படியெல்லாம் நனைஞ்சு போச்சு பாத்துக்க. இப்பதான் ஒண்ணு ஒண்ணா தூக்கி மேல ஏத்திக்கிட்டு இருக்கேன். உன் அப்பா வெளியில போனா ஒண்ணு வர காணும்.
ஏன்க்கா வருத்தப்படுறிய? எங்க வீட்டுக்கு வாங்க.
ஐயா அதெல்லாம் வேண்டாம் சின்ன பொண்ணு, எப்படியா சமாளிச்சுக்கிட வேண்டியதான்.
ஏக்கா அப்படி சொல்லாதேக்கா, உங்க வீட்டுல மாடி வீடு இல்லைன்னா எவ்வளவு நேரம் தண்ணிக்குள்ளேயே கிடப்பிய? வாங்க எங்க வீட்டுல மாடியில போய் எல்லாரும் உட்காந்துக்கிடலாம்.
வேண்டாம் சின்ன பொண்ணு.
ஏன்க்கா அப்படி சொல்லுதியே? இந்த பிள்ளையில வச்சுட்டு தண்ணிக்குள்ளேயே எவ்வளவு நேரம் இருப்பிய? நான் உங்களுக்காண்டி தான் இவ்வளவு தூரம் வந்தேன் பாத்துக்கிடுங்க. வீட்டுக்கு வாங்கக்கா, பிள்ளையில கூட்டிட்டு. அந்த அண்ணன் வந்தாலும் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு என் வீட்டுக்கு தான் வரப்போறாவ. எல்லாரும் வீட்டுல இருந்து இன்னைக்கு நைட்டு பொங்கியாக்கி சாப்பிடுவோம் அங்க வச்சு.
ஐயா அது நல்லா இருக்காதுமா, வேண்டாம்.
ஏன்க்கா நான் நல்லா தான் சாப்பாடு செய்வேன்.
அத சொல்லல சின்ன பொண்ணு, வீட்டுல வந்து உட்கார்ந்திருந்தா நல்லாவா இருக்கும்? உன் மாமியார் என்னைய பத்தி என்ன நினைப்பாவே?
ஏக்கா என் மாமியார் தான் கூட்டிட்டு வரவே சொன்னாவே. நித்யா, முனிசு, அம்மா கூட்டு வாங்கம்மா.
ஏ உமா, நம்ம வீட்டுல பாத்திரத்தை மேல எல்லாம் ஏத்தி வச்சிட்டோம்னு சொல்லிட்டோமே இவர்கிட்ட. நம்மளும் பாத்திரத்தை தூக்கி வைக்கல, கேஸ் அடுப்புல நனைஞ்சிட்டுன்னு சொன்னா நம்மளையும் வீட்டுக்கு கூட்டு போயிருப்பாளோ? நானும் அதை தாங்கா யோசிக்கேன். என் வீட்டுல எதையும் தூக்கி வைக்கல, எல்லாம் நனைஞ்சிட்டுன்னு முதலே சொல்லியிருந்திருக்கணும். அப்படி சொல்லியிருந்தா நைட்டு சாப்பாடு செய்ய வேலை மிச்சம் பத்தியலா? இப்பமும் ஒன்றும் கெட்டு போல, அப்படியே அவ பேரத்தையே வீட்டுக்கு போயிருவோம். கேட்டா ஐயோ மறுபடியும் எப்படி வீட்டுக்கு போகணும்னு தெரியலன்னு சொல்லிட்டு நைட் அங்கேயே செட்டில் ஆயிடுவோம். ஏக்கா அப்போ பிள்ளைகளுக்கு சாப்பாடு அதுக்கே மட்டும் கவலைப்படுத? நான் தான் போன் வச்சிருக்கோம்ல, போன் நல்லா சர்வக்குள்ள போட்டு தான் வச்சிருக்கேன். நேரா சின்ன பொண்ணு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமே நைட் அங்கே இருந்துகிட்டு நம்ம வீட்டுக்காருக்கு போன் போட்டு பிள்ளைய கூட்டு வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னா வரப்போறாரு. அப்ப அப்படியே செஞ்சிடலாம்க்கா.
அம்மா சின்ன பொண்ணத்தை தான் கூப்பிடுதாவல்ல, போவோமே.
இல்ல டீ, அது அவ்வளவு நல்லா இருக்காது. ஐயா சரசக்கா, என்ன எப்படி நினைக்கிய? நானும் உமாவுமே இப்போ சின்ன பொண்ணு வீட்டுக்கு தான் நைட்டு போய் சாப்பிட போறேன். என்ன செய்ய சொல்றியா? எங்க வீட்லயும் கேசரப்பு பூரா நனைஞ்சு வச்சு பாத்துக்கிடுங்க.
4 மணி எல்லாத்தையும் தூக்கி மேல வச்சுட்டோம். நீ
வா ஒருத்திமா, இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்கலாமா? வாங்கக்கா நான் கூட்டு போறேன்னு சொல்லணும். வா. இல்ல சின்ன பொண்ணு, எல்லாத்தையும் ஏத்தி வைக்க முன்னாடியே நனைஞ்சிட்டு பாத்துக்க.
பாத்தீங்களாக்கா, இப்ப 4 மணி உமா எல்லாருமே என் வீட்டுக்கு தான் வரவேன். நீங்களும் வாங்க. நீங்க மட்டும் வந்தா தானே உங்களுக்கு சங்கடமா இருக்கும். எல்லாரும் தானே ஒண்ணா இருக்க போறோம். ஒன்னும் கவலைப்படாதீங்க, பிள்ளைகளை கூட்டு வாங்க. அந்த அண்ணனுக்கு நான் போன் போட்டு சொல்லிக்கிறேன்.
சரி போவோம். சரசக்கா எல்லாரும் இங்கதான் நிக்கிறீங்களோ?
என்ன லட்சு ரவுண்டிங்கா?
ரவுண்ட் அடிக்காத. உன்னைய மாதிரியா இந்த வெள்ளத்திலேயே ஊர் சுத்த வந்துட்டியா?
ஏன் நீங்களும் தான் வந்திருக்கிய?
அம்மா நீ நிமிர்ந்து உட்கார்ந்து பேசினானே, எதுக்கு ஒரு படியா படுத்து கிடக்கிய மூணு வரும்? லட்சுமிக்கா, நாங்க மழையை என்ஜாய் பண்ணிட்டே ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷியாமா, இப்ப எதுக்கு ஏன் சண்டைக்கு வரியா? நான் பெரிய மனுஷி சின்ன மனுஷி எல்லாம் நீங்க பார்க்க தேவையில்லை பாங்க.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்கக்கா. சரி லட்சுமி அக்கா, நீங்களும் எங்க வீட்டுக்கு வந்துருங்க. என்ன
உன் வீட்டுக்குலாம் நான் வரலாமா? நீ ஒரு 5 நிமிஷம் நான் கிடைச்சாலே என்னை படா படுத்துவேன். உன் வீட்டுக்கு வந்து சீரழியவா நான்?
ஏக்கா நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன்க்கா. பாருங்க, நான் படுத்துட்டு ஜாலியா இருந்தேன். நீங்க சொன்ன உடனே எந்திரிச்சு நின்னுட்டோம்ல.
எங்க வீட்டு மாடியில எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சுக்கா. எல்லாரும் வாங்க, எங்க வீட்டு மாடியில இன்னைக்கு நைட்டு தங்கிக்கிடுவோம். காலையில தண்ணி வடிஞ்ச பிறகு எல்லாரும் வீட்டுக்கு வருவோம், சரியா?
நான் வரல தாயே உன் வீட்டுக்கு, என் வீட்டு குடிசையிலே நான் கழிச்சுக்கிடுவேன்.
லட்சுமி அக்கா, poomari எல்லாம் பாவம்லக்கா, தண்ணிக்குள்ளேயே தான் கிடக்கணும். வாங்கக்கா எங்க வீட்டுக்கு போவோம். நான் ஒண்ணுமே பேச மாட்டேன்க்கா, வாயை மூடிட்டே இருந்துக்கிட்டேன்.
லட்சுமி, நானும் போக வேண்டாம் தான் நினைச்சேன், பிள்ளைகளுக்காண்டி தான் போலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வா லட்சுமி. அப்படியா? என் வீட்லயும் poomari தண்ணிக்குள்ள தான் கிடக்கா. ஆனா இவ என்னைய பாடா படுத்துவாளக்கா.
ஏக்கா நான் தான் சொல்லியம்ல, ஒண்ணுமே பேச மாட்டேன்க்கா, நீங்க வந்து இருந்தா போதும்.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டா லட்சுமி, வா போவோம். சரிக்கா போவோம், வேற வழியும் இல்லை எனக்கு.
சரி ஏக்கா, பையன் பையன் எல்லாரும் நவளுங்கக்கா, வீட்டுக்கு போவோம்.
போவோம்மா. இந்த மழைக்குள்ள என்னன்னு போறோமோ தெரியலக்கா.
லட்சுமி அக்கா, நான் வேணா தூக்கிட்டு போட்டா உங்களை?
ஒண்ணும் வேண்டாம், நானே வந்துருவேன். லட்சுமி அத்தை, poomari எங்கத்த? அவ வீட்டு வாசல்ல தான் நிக்காம போற வழியில வரையும் கூட்டு போவோம்.
சரி அக்கா வாங்க கிளம்புவோம்.
எட்டி, வேற வழி இல்லாம தான் ஒருத்தர் வீட்டுக்கு கூட்டு போறேன். அங்க போய் நம்ம வீட்டுல சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுலாம் கிடக்க கூடாது, சரியா? இருக்க இடம் தெரியாம அமைதியா உட்காந்து கிடக்கணும் ரெண்டு பேரும்.
சரிம்மா, நீ அங்கே போய் எங்கள் வீட்டில் திட்டுத மாதிரி அங்கே வச்சு திட்டிட்டு கிடக்காத, அப்புறம் எங்களுக்கும் கோவம் வரும் பார்த்துக்கோ.
ஆமா சரி, நான் திட்ட மாட்டேன். நீங்களும் அந்த அளவுக்கு சண்டை போடாம இருக்கணும். ரோட்டை தாண்டி தான் போகணும். போற வழியில சின்ன பொண்ணை தேதும் சிரிச்சிட்டு வச்சுட்டு இருக்காங்க. நீங்களும் சிரிச்சிட்டு பல்ல கட்டிட்டு வார வேலை வச்சுக்காதீங்க. சத்தம் கட்டாம வரணும் என்ன? சரிம்மா.
சரிம்மா.
கடவுளே, என்னன்னு இந்த பிள்ளையில வச்சுட்டு அடுத்த வீட்டுல போய் இருக்க போறணும். டீயா முனிசு வாங்க டீ பெறத்த.
எங்க
என்ன சின்ன பொண்ணு ஒருத்தரையும் காணும்.
ரெண்டு பேரும் மாடியில உட்காந்துருப்பாவுக்கா. ஏங்க கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க.
வந்துட்டியா சின்ன பொண்ணு? எவ்வளவு நேரம்? ஏக்கா எல்லாரும் வாங்க, மேல வாங்கக்கா, ரொம்ப நேரம் தண்ணியில நிக்காதியா.
நாங்க வர வேண்டாம் தான்ப்பா நினைச்சோம்னா சின்ன பொண்ணு தான் ரொம்ப இது பண்ணி கூப்பிட்டா.
ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுறிய? நான் என்ன அடுத்தாளா? நீங்க பார்த்து வளர்ந்த பிள்ளை தானே. எல்லாரும் வாங்கக்கா, மேல போய் இருப்போம். சின்ன பொண்ணு எல்லாரையும் கூட்டு வா மேல, எவ்வளவு நேரம் தண்ணிக்குள்ள நிக்காவ.
ஆ சரிங்க.
ஏக்கா எல்லாரும் வாங்கக்கா, நான் மேல போய் அம்மையிட்ட சொல்லுதேன்.
சரசக்கா வாங்கக்கா, இவ்வளவு தூரம் சொல்லியாவல்ல, வாங்க.
எக்கா மேல வாங்கக்கா.
ம் சரி சின்ன பொண்ணு.
உமா போவோமா? ஏக்கா எல்லாரும் ஒருத்தரா போங்கக்கா, நம்மளும் மேல போவோம்.
எக்கா வாங்கக்கா போவோம், ஏன் அங்கனே நிக்கிய? ஒன்னும் இல்ல உமா, சின்ன பொண்ணு மாமியார் எதுவும் நினைச்சுக்கிட கூடாது. நமக்கே ஒரு மாதிரி இருக்க அடுத்த வீட்டுக்கு வந்திருக்குது. ஐயா அடுத்த வீடு நினைக்காதியக்கா, இதெல்லாம் நம்ம சொந்த வீடு தான் நினைங்க. அப்படி எல்லாம் நினைக்காதியே. சின்ன பொண்ணு தான் நம்மளை கூட்டு வந்தா, நம்மளாவா வந்தோம். இருந்தாலும் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு சாந்தி.
ஏக்கா ஏன் எல்லாரும் இங்கே நிக்கிய? வாங்க அங்கிட்டு போவோம். எட்டே.
நான் வந்துட்டேன் சின்ன பொண்ணு. ஏமோ எல்லாரும் வாங்க. ஏன் பேத்தி மரம்லாம் வந்திருக்காவல, உள்ள வாங்க தங்கம். ஆ வாரேன் சித்தி. ஏமா எல்லாரும் குளிர்ல நடுங்கிட்டு இங்கே நிக்கிறிய? உள்ள போங்க, போய் சின்ன பொண்ணு சேலை நைட்டி எல்லாம் வச்சிருக்கா. யார் யாருக்கு எது சரியாகுமோ எடுத்து போட்டுக்கோங்கம்மா. குளிருது பாருங்க. சின்ன பொண்ணு பார்த்துட்டே நிக்காத, பிள்ளை எல்லாம் கூட்டு போய் ட்ரெஸ்ஸை மாத்தி உன் நைட்டி என்னதாவது எடுத்து கொடு. சேலையெல்லாம் மேல தீட்டோன்ட்டே. உமா சாந்தி சரசு லட்சுமி எல்லாருக்கும் சேலையெல்லாம் எடுத்து கூட கட்டிக்கிடுவோம். குளிர்ல நடுங்கிட்டு நிக்காவ பாரு, என்ன இப்படி நின்னுகிட்டு இருக்க, போ கூட்டு போ.
ஆ சரி தே. நித்யா முனிசு poomari எல்லாரும் வாங்கம்மா.
ஆ வாரேன் தே.
ஆ வாரேன் தே. நீங்களும் போங்கம்மா, ஈரத்தோட நிக்காதியே. ஆ சரி பெரியம்மா. ஏக்கா வாங்க உள்ள போவோம். ஏ சரசு லட்சுமி ஏன் இப்படி நிக்கிய? இங்க வாங்க ரெண்டு பேரும். நாங்க வர வேண்டாம் தான் நினைச்சேன் பெரியம்மா, சின்ன பொண்ணு தான் கட்டாயப்படுத்தி கூட்டு வந்தா.
எதுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கியா? இது என்ன அடுத்த வீடா? நீ எல்லாம் சின்ன பிள்ளைல இங்க வந்து விளையாண்டதே இல்லையோ? இன்னைக்கு கல்யாணம் ஆகி பிள்ளை குட்டி பெத்துட்டா நீ பெரிய மனுஷன், என்ன இந்த கிளை வீட்டுக்கு நீ வர மாட்டியோ? ஐயா அப்படி நினைக்காதீங்க சித்தி, உங்க வீட்டுக்கு வரக்கு எங்களுக்கு என்ன இருந்தாலும் உங்களை போட்டு சங்கடப்படுத்துவோமே அப்படின்னு தான் நினைச்சோம். இதுல கஷ்டப்பட என்ன இருக்கு? எவ்வளவு மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, இதுல உங்களை விட்டுட்டு நாங்க மட்டும் இங்க இருந்தா நான் நிம்மதியா இருப்பேனா? நீங்க எல்லாரும் இப்ப நம்ம வீட்டுக்கு வந்ததா எனக்கு திருவிழா மாதிரி இருக்கு. சாதாரண நல்லா வந்துக்கிடுவீங்களாங்க, இப்படி ஒரு மழை பெஞ்சா இந்த கிளை வீட்டுக்கு வாரிய எல்லாரும் ஒன்னா மண்ணா இருந்தெல்லாம் எவ்வளவு காலம் ஆச்சு தெரியுமா? மனசுல எதுவும் நினைக்காம அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம்னு நினைச்சுக்கோங்க. என்ன அப்படிலாம் யோசிக்கவே கூடாது, சரியா? சரி சித்தி. ஐயா பெரிய பொம்பளை நீ இப்படி கண்ணீர் வடிக்கலாமா? கண்ணத்தோட சிரிச்ச முகமா இருக்கணுமா? இப்படி அழுதுகிட்டு இருப்ப நீ? இப்பதான் பாக்க நல்லா இருக்கு. என்ன சாந்தி, இம்பிட்டு நேரம் நீ நல்லா தானே இருந்தா, இப்ப என்ன நீ முகத்த ஒரு மாதிரி வச்சுட்டு நிக்க? அதுக்கு இல்ல சித்தி, எவ்வளவோ சண்டை போட்டிருக்கோம் நம்மெல்லாம். அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு வீட்டுக்கு வந்து நிக்கவும் என்னைய வான்னு கூப்பிடுதியல, அதை நினைச்சு பார்த்தேன். ஊர் வளத்துல சண்டை போடாம யார் இருக்கா சொல்லு? எனக்கு ஒரு கஷ்டம் தான், நீ நாளைக்கு உதவ மாட்டியா? ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவாம வாழ்க்கை என்ன வாழ்க்கை? வாங்க உள்ள வாங்க, எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்தா அப்படித்தான் பேசிக்கிட்டே இருக்கணும். குளிர் ஆடிட்டு அடக்கி எல்லாரும் வந்து துணியை மாத்துங்க வாங்க. சின்ன பொண்ணு நின்னுகிட்டே இருக்காம எல்லாரையும் கூட்டு போய் துணியை மாத்து, நான் போய் அடுப்பை பாக்கேன்.
போதுமாக்கா, என் மாமியார் என்னைய தான் ஏசும் பேசும் என்னாலும் செய்யும். ஆனா யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காக்கா, நல்ல பொம்பளைக்கா. உங்க மூணு பேத்துக்கும் அங்க சேலை எடுத்து வச்சிருக்கோம்க்கா, எடுத்து மாத்திக்கோங்க.
சரி சின்ன பொண்ணு.
பாத்தீங்களா மக்களே, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா ஒற்றுமையா இருந்தோம்னு வைங்களேன், எந்த மழை வந்தாலும் என்ன வெள்ளம் வந்தாலும் நம்மளை எதுவும் பண்ணிட முடியாது. அப்புறம் வழக்கம் போல சொல்றது தான், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே உங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட சொல்லுங்க. சரியா? அடுத்த வீடியோல பார்ப்போம்.